நாம் செய்கிற செயல்களில் வந்து தரம் அதிகமாக இருக்கணும். தரமான செயல்களை செய்ய வேண்டுமென்றால் உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணால் தான் நாம் செய்கிற செயல்கள் தரமாக இருக்கும். அதாவது உடலுக்கு பயிற்சி, உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, அப்புறம் உடற்பயிற்சி, யோகாசனம் பண்ணுறது, அல்லது ஜிம்மில் போய் ஒர்க் அவுட், இந்த மாதிரி உடலுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டு நாம் செய்கிற வேலைகளை செய்யும்போது நம்முடைய செயல்கள் வந்து தரமாக இருக்கும். நம்ம வந்து எந்த உடற்பயிற்சியுமே செய்யலை, உடல் உழைப்பில் எதுவுமே ஈடுபடலை, நடக்கிறது கூட கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது நாம் எந்த செயல் செஞ்சாலும் அந்த அளவுக்கு தரமாக இருக்காது, தகுதியாக இருக்காது. உடற்பயிற்சி பண்ணிவிட்டு உடலுக்கு உழைப்பு கொடுத்துட்டு நம்ம ஒரு வேலையை நாம் ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலை சிறப்பாக இருக்கும். நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா படிக்கிற பசங்க இருக்காங்க, இல்லை படிக்கிறீங்க அப்படின்னா அந்த புத்தகம் நல்லா புரியணுன்னா உடற்பயிற்சி பண்ணணும். அப்போது ஒரு படிக்கின்ற அந்த வழக்கம் தரமாக மாற வேண்டும், ஒரு தரம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்றால் அப்போ நிறைய விஷயம் புரியணும் அப்படின்னா நீங்கள் உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணாமல் படித்தா நிறைய விஷயம் புரியாது, ஒரு சும்மா மேலோட்டமாக தான் லைட்டாக தான் புரியும். அப்போ அதுவே உடற்பயிற்சி பண்ணிவிட்டு படித்தாக்கா நல்லா இன்னும் ஆழமான புரிதல் ஏற்படும், மன ஒருமைப்பாடு அதிகரிக்கும். அந்த படிக்கின்ற அந்த செயல் இன்னும் தகுதியானதாக, தரமானதாக மாறும். அதுபோல தான் எந்த வேலை செஞ்சாலும் சரி, நம்ம கண்டிப்பாக உடற்பயிற்சி பண்ணணும். உடலுக்கு தினமும் உழைப்பை கொடுத்துருக்கணும் நம்ம. அப்போது அந்த மாதிரி செய்யும்போது நம்ம செய்கிற எந்த ஒரு செயலும் தகுதியானதாகவும் தரம் மிகுந்ததாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். சிறப்பாக செய்யணும். ஒரு வேலையை நம்ம சிறப்பாக செய்யணும்னா உடற்பயிற்சி பண்ணணும். நம்ம சிறப்பாக செய்யணும், நல்லா பாராட்டை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ அதுக்கு வந்து அந்த செயலை மட்டும் செஞ்சால் மட்டும் போதாது, உடற்பயிற்சி செஞ்சுட்டு போய் அந்த வேலையை செய்யணும். அப்போ தான் ஒரு வேலையை நம்ம சிறப்பாக செய்ய முடியும். சிறப்பான செயலாக அது இருக்கும். உடற்பயிற்சி பண்ணாமல் ஒரு வேலையை செஞ்சால் அதில் முழுமையாக ஈடுபடவும் முடியாது, ஒரு மன ஒருமைப்பாடு கிடைக்காது, அந்த வேலை சிறப்பாகவும் நடைபெறாது. நம்ம வாழ்க்கையே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையாக இருக்கணும், தரமான வாழ்க்கையாக இருக்கணும், சிறப்பான வாழ்க்கையாக வாழணும். நம்ம வாழ்ந்தோம், சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடித்தோம், முழுமையாக அனுபவிக்கணும் வாழ்க்கையை, ஒரு முழுமையான ஈடுபாட்டோடு வாழ்ந்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம உடற்பயிற்சி தினமும் செய்யணும். தினமும் உடற்பயிற்சி பண்ணோம் அப்படின்னா உடலுக்கு உழைப்பு கொடுக்கணும், விளையாடணும், ஆடணும், பாடணும், உடற்பயிற்சி பண்ணணும். இந்த உடலுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டே நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சிறப்பான வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்தோம், ஒரு தகுதியான வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து நமக்கு எப்போ கிடைக்குன்னா உடலுக்கு பயிற்சி கொடுக்கணும். நடைப்பயிற்சி செய்யணும், ஓட்டப்பயிற்சி செய்யணும், விளையாடணும், யோகாசனம் பண்ணணும். இந்த மாதிரி உடலுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டு நாம் வாழ்கிற வாழ்க்கை தான் கண்டிப்பாக ஒரு உயர்வான வாழ்க்கையாக இருக்கும், தரமான வாழ்க்கையாக இருக்கும், சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். உடற்பயிற்சி பண்ணவே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ஒரு சத்து இல்லாத வாழ்க்கையாக மாறிடும். ஒரு சத்து இல்லாத, தரம் இல்லாத, ஒரு தகுதி இல்லாத, எந்தவித சிறப்பும் இல்லாமலே நம்ம வாழ்நாளை கடந்து வந்து விட்டோம் என்கிற உணர்வைத்தான் அது உங்களுக்கு தரும். அதனால் உடற்பயிற்சி உடலுக்கு பயிற்சி, ஒரு உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை. நல்லா விளையாடலாம், மகிழ்ச்சியாக அந்த உடல் உழைப்பை, உடலுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சியை மகிழ்ச்சியாக மாற்றிடணும். எப்படின்னா தினமும் விளையாடுறது, ஒரு மணி நேரம் விளையாடுறது மூலமாக சந்தோஷமாக உடலுக்கு தேவையான பயிற்சி நமக்கு கிடச்சிரும். அது மட்டுமே போதாது, அது மாதிரி யோகாசனம் அதெல்லாம் பண்ணணும். டெய்லி ஒரு 20 நிமிஷம் பண்ணால் போதும். யோகாசனம், நடைப்பயிற்சி பண்ணுறது, இப்படி உடலுக்கு ஒரு மகிழ்ச்சியாக அந்த உழைப்பு பூர்த்தி செய்யப்பட வேண்டும். பயிற்சி என்பது மகிழ்ச்சியாக கிடைக்கணும். கிடைச்சாச்சுன்னா வாழ்க்கை சிறப்பாக மாறும். வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கணும். நம்ம சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழணும், தரமான தகுதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா உடற்பயிற்சி பண்ணணும். உடலுக்கு உழைப்பை கொடுத்து கொண்டு ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கையை அமைத்தால் மட்டும்தான், இதை செஞ்சால் தான் அது நடக்கும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், சிறப்பான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அதுக்கு உடலுக்கு பயிற்சி கொடுக்கணும். உடல் உழைப்பு, உடற்பயிற்சி. அப்போ தான் வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கையாக, நமக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கையாக அமையும்.